ஹலோ, இன் நேற்று என்னோடய பையனோட தேர்ட் பர்த்டே. ஸோ அவனுக்கு மூணு கிஃப்ட் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு மேக்னெட் புல் அவுட், அதாவது ஒரு பால்ஸ் இருக்கும். அந்த பால்ஸ் வந்து அந்த மேக்னெட் வச்சு வச்சு அந்த ஹோல்ஸ்குள்ளே போடணும். அது ஒரு கிஃப்ட்டு. ரெண்டாவது கிஃப்ட் வந்து பாப்பிட்டு. இந்த பாப்பிட் வந்து நான் அமேசானில் ஆஃபரில் வாங்கினேன். இதோட ரேட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சம்திங் இருக்கும். ஆனால் நான் வந்து டூ ஃபிஃப்டிக்கு வாங்கினேன் ஆஃபர். இது என்ன மாதிரி ஒரு யூடியூப் சேனல் பார்த்து தான் நானுமே வாங்கினேன். இதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் எடுத்துகிட்டு நல்லா விளாட ஆரம்பித்தான். ஆக்சுவலாக மூணு கிஃப்ட் இது. இது வந்து ரெண்டாவது கிஃப்ட்டு. இதுதான் அவனோட ஃபேவரட்டாக இருந்தது. இதை விளாண்டுட்டு என் கூட கோயிலுக்கு கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி அவனுக்கு. எனக்குமே ஹாப்பி. ஆனால் நான் அது போட்டிருந்தது ஸ்கொயர் ஷேப், வந்தது வந்து ஏலியன் டைப்பு. மூணாவது வந்து இந்த பிரிட்டன் பிளே கட்டிங், அந்த ஃப்ரூட் கட்டிங் இருக்கும் இல்லையா, அந்த இது. இதுவுமே அவனுக்கு ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ இது ஆஃபரில் வந்ததுனால வாங்கிட்டேன். டோட்டலாக எனக்கு மூணு கிஃப்ட்ஸ் வந்துமே ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட தான் வந்தது. அவனுக்கு வாட்டர் மெலன் பிடிக்கும். கரெக்டாக வாட்டர் மெலன் தான் எடுத்து கட் பண்ணிகிட்டு இருந்தான். இன்றைக்கி உங்களுக்கு ஜூஸ் போட்டு தரேன், லெமன் ஜூஸ் போட்டு தரேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா கட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ இதை முடிச்சுட்டு மாரியம்மன் கோவிலுக்கும் முருகன் கோவிலுக்கும் போயிட்டு எங்களோட குலதெய்வம் கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணோம். ஃபங்க்ஷனில் தான் சார் கட்டு கட்டுன்னு கட்டுறாரு. ஸோ அடுத்து அட் லாஸ்ட் நைட்டு ஏழு மணிக்கு வந்து கேக் வந்துருச்சு. இது வந்து ஆக்சுவலாக mango forest cake plus J C B theme. அந்த ஜேசிபியில் கிடக்கிறது வந்து பிஸ்கட் க்ரம்ஸு. ஸோ ஒரு ஜேசிபி வந்து ஸ்ட்ராபெரியை தூக்கிட்டு போகுது, ஒரு ஜேசிபி சாக்லேட் வாலை வந்து இழுக்குது. ஸோ சார் வந்து கேக்கை பார்த்தோன்னே ஒரே குஷி, அம்மா அந்த இங்கே இங்கே மெழுகுவர்த்தி வைங்க, அங்கே மெழுகுவர்த்தி வைங்க, கேக் வெட்ட போகிறேன் அப்படி இப்படி. ஏ ஸ்ட்ராபெரி அவன் கேக்குனாலே குதிப்பான். இதில் ஜேசிபி வேறு. நல்லா சார் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாரு. அட்லாஸ்ட் எனக்குமே ரொம்ப ஹாப்பி. அந்த ப்ளூ ஐசிங்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது இந்த கேக் வந்து நாங்கள் ராஜபாளையம் சைட்லேருந்து ஒரு பேக்கர்ஸ்ட்டை வாங்கினோம். அவங்க வந்து நல்லாவே பேக் பண்ணி தருவாங்க. ஸோ அட்லாஸ்ட் சார் வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப குஷியாகி ரெடி ஆகிட்டார். ஸோ ஹாப்பி பர்த்டே சாங்கெல்லாம் பாடி சாருக்கு வந்து நாங்கள் விஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கேக்கு சாப்பிட்றதுக்கு சார் பரபரன்னு இருந்தார். கேக்கை வெட்டிட்டு அந்த மெழுகுவர்த்தி ஊத முடியலை. ஸோ அண்ணா தான் ஹெல்ப் பண்ணிவிட்டு கேக்கை கட் பண்ணி கொடுத்தாங்க. கடைசியில் அம்மாவா நான் கேக் வாங்கி கொடுத்தேன், எனக்கே ஒரு வாய் கூட கொடுக்கல. அவனே எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். இதில் எங்கள் பாப்பா ரொம்ப குஷியாகிட்டா கேக் கட் பண்ணுறதுக்கு. ஸோ ரெண்டு பேரும் தான் உட்காந்து கேக் வெட்டினாங்க. எல்லாருமே கேக்கை நல்லா சாப்பிட்டு கேக் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. சார் அட்லாஸ்ட் ஹாப்பி, எனக்கு அதுதான் போதும். ஸோ பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சது. அண்ட் அவனுக்கு பிடிச்ச கேக்குங்கிறனால எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவன் ரொம்ப நல்லா அவனுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே இருந்தது அப்படின்ட்டு. ஸோ கேக் கட்டிங் முடிச்சுட்டு நைட்டு டின்னர் சாப்பிட்டாச்சு. எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால நான் அப்படியே தூங்கிட்டேன். ஸோ அவன் ரொம்ப ஹாப்பி. பர்த்டே ரொம்பவே நல்லா முடிஞ்சிச்சு. அண்ட் நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் விஷ் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you. இந்த வீடியோ பார்க்குறவங்களும் விஷ் பண்ணிடுங்க என்னோடய பையனுக்கு happy birthday. So thanks for வாட்சிங்.